பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால்
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன்.
உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள்.
உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும்.
அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும்.
பிரமிக்கத்தக்க அதிசயம். இப்ப பாருங்க, உண்டாக்குறது. இப்ப இந்த ஃப்ரிட்ஜு யாரோ ஒரு கம்பெனிக்காரன் என்ன பண்ணியிருக்கான், உண்டாக்கியிருக்கான். பைக்கு ஒரு கம்பெனிக்காரன் உண்டாக்கியிருக்கிறான். அதில் அதிசயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்ஜினில் வேலை செய்யுது, பெட்ரோல் போகுது, ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஃப்ளக் இருக்குது, ஓடுது. ஆனால் மனுஷன் எப்படி உண்டாக்கப்பட்டன்றதை இன்னைய வரைக்குமே சயின்டிஸ்டால் கண்டுபிடிக்க முடியல. எப்போ உயிர் தோன்றினது அப்படின்றத இன்னைய வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. நிலாவில் போய் பார்க்குறாங்க, அங்கே போய் பார்க்குறாங்க, சூரியனை தூரத்துலேருந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க, வியாழன் கோளை ஃபோட்டோ எடுக்கிறாங்க, எல்லாத்தையும் போய் போய் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஆனால் மனுஷ உயிர் எப்படி தோன்றினதுன்றதில் இன்னைக்கு முடிவே பண்ண முடியல. இப்போ மனுஷன் எதுலேருந்து வரான்? மனுஷனுக்குள்ளேருந்து மனுஷி வராளா, மனுஷிக்குள்ளேருந்து குழந்தைகள் வருதா? மனுஷிக்குள்ளேருந்து தான் என்ன வருது? அதுக்கு ஆண் காரணம் இல்லையா? இப்போ மனுஷிக்குள்ளேருந்து குழந்தை வருது. ஆனால் ஃபஸ்ட்டு மனுஷன் எங்கேருந்து வந்தா? மனுஷனுக்குள்ளேருந்து வந்தா. அப்போ ஆண்டவர் ஃபஸ்ட்டு இப்போ குழந்தை பிறக்கிறது யார்? இப்போ பெண்கள் தான் பெற்று எடுக்கிறாங்க. அப்போ யாரை படைச்சிருக்கணும்? பெண்கள் தானே படைச்சிருக்கணும். ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? ஆணுக்குள்ளேருந்து பெண் எடுத்து அந்த பெண்ணின் வழியாக மறுபடியும் ஆண் பெண் குழந்தைகள் வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. சமீபமாக நம்ம வேதராஜ் ஐயா சொன்னார், ஒரு பெண் ஒரு 10 குழந்தையை பெற்று எடுக்கிறாங்கன்னா அந்த உடலில் என்னெல்லாம் உற்பத்தி ஆகுது? கல்லீரல் உற்பத்தி ஆகுது, சிறு உடல் உற்பத்தி ஆகுது, 2 கிட்னி உற்பத்தி ஆகுது, 2 கண்ணு உற்பத்தி ஆகுது, காது உற்பத்தி ஆகுது, 2 கை உற்பத்தி ஆகுது. ரெண்டா இப்போ 10 குழந்தைங்கன்னா
10.
10 10 2 20 கிட்னி, கண்ணுன்னா 20 கண்ணு.
20.
எப்படி யோசித்து பாருங்க. அப்போ ஒரு உயிரை உற்பத்தி பண்ணுகிற ஒரு பெரிய அற்புதமான தொழிற்சாலை தான் ஒரு பெண். நினச்சி பார்த்தா பிரமிப்பாக இருக்குது. பாருங்க, ஹார்ட் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணோம்? இத்தனை லட்சம் ஆகும். ஹார்ட்டில் பேஸ் மேக்கர் வச்சு அதுக்கு பல லட்சம். எங்கள் கிட்னி சரியில்லைன்னா அது ஏற்கிறதுக்கு அது பல லட்சம். ஆனால் பிரமிக்கத்தக்க அதிசயமாக தேவன் படைச்சிருக்காரு பாருங்க. மயிரிழையை விட ரொம்ப சின்னதாக மெல்லிசா இருக்கிற ஒரு ஆணின் உயிரணு போய் பெண்ணுடைய கடுகை விட சின்னதாக இருக்கிற அந்த கருமுட்டையில் இணைந்து பிரமிக்கத்தக்க அதிசயமாக ஒரு 3 கிலோ குழந்தைய உண்டாகுது. எப்படி உண்டாகுதுன்னு தெரியல, எப்படி கை வருதுன்னு தெரியல, எலும்பு எப்படி வருதுன்னு தெரியல.
இதுதான் பிரமிக்கத்தக்க அதிசயம். இந்த கரு உருவாகி எப்போ உயிர் அந்த அந்த கருவுக்குள்ள போகுதுன்னு தெரியலன்னு இது வரைக்குமே கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றாங்க டாக்டர். எவ்வளோ ஆச்சரியம் பார்த்தீங்களா? அப்ப இதை யாரு ஆராய்ச்சி பண்றா? தாவீது ஆராய்ச்சி பண்றாரு. ஏய், எப்படிரா நான் வந்தேன், எப்படிரா குழந்தைங்களாம் வருது, அதை என்ன பண்ண முடியல, அவரால் கிரகிக்கவே முடியல, கண்டுபிடிக்கவே முடியல. அப்போ ஒரு குழந்தை 9 மாதம் வயிற்றுல இருக்கு. அதுக்கப்புறம் 10வது மாசத்துல இந்த உலகத்துக்கு வருது. உலகத்து வந்து என்ன செய்யுது? ஒரு வருஷம் 2 வருஷம் தாய்ப்பால்னாலே வளருது. வெறும் தண்ணி தான் பால், அதுல உடம்பு வளருது. அது தாய்ப்பால் மறந்த பிறகுதான் என்ன ஆகுது? திட உணவு சாப்பிடுது. அப்ப அந்த தண்ணியா இருக்கிற அந்த திரவ உணவுலே அதுக்கு வேண்டி எல்லா சத்தும் கிடைக்குது பாருங்க. அப்படின்னு அற்புதமா அந்த பால்ல எவ்வளவு வச்சிருக்காரு ஆண்டவர். இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா ஆண்டவர் செஞ்சிருக்கிறது பயங்கரமான அதிசயம். கண்டே இன்ன வரைக்கும் பிடிக்க முடியும். அந்த தாய்ப்பாலை பத்தி ஒரு தாய்ப்பால் வாரன்னு போடுவாங்க. அதுல ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க. சொல்றாங்க, குழந்தை எவ்வளவு வளருதோ அதுக்கு தகுந்த மாதிரி சத்தை தானாவே உடல் உற்பத்தி பண்ணி தாயிலிருந்து சேய்க்கு போகுதான். பாருங்க, அதுக்கு எவ்வளவு சத்து வேணும், மினரல் வேணுமா, விட்டமின்ஸ் வேணுமா, என்னென்ன வேணும் அத்தனையும் அன்னைக்கு உற்பத்தி ஆகுது. கலப்படம் இல்லாத ஒரே பால் இதுதான், தாய்ப்பால் தான். அந்த தாய்ப்பாலை கொடுக்காம நிறைய பேர் நிறுத்திடுவாங்க. தாய்ப்பால் 2 வருஷம் என்ன வேணும் குழந்தைகள். அப்போ குழந்தைங்க நல்லா வளருது. வளர்ந்து என்ன செய்யுது? 1 வயசுல இருந்து என்ன இது 7 வயசு வரைக்கும் அது என்ன பண்ணுதுன்னு சொன்னாக்கா, என்ன பண்றாங்கன்னாக்கா குழந்தை பருவம், ரொம்ப சின்ன குழந்தைங்க. அப்போ என்ன, எத்தனை வயசுல ஸ்கூலுக்கு சேர்க்குறோம் நம்ம? 5 வயசு 6 வயசுல ஸ்கூலுக்கு சேர்க்குறோம், சரியா? அப்போ முதல் 1லிருந்து 7 வயசு வரைக்கும் ரொம்ப சின்ன குழந்தைகள். அந்த குழந்தைகளை என்ன செய்யணும்னா நல்ல கர்த்தருடைய வசனத்தை சொல்லி கொடுத்து வளர்க்குறோம். அதனால தான் பைபிள் சொல்லுது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியில் அவனை நடத்து, அவன் முதிர் வயதில் அதை விடாது இருப்பான்னு சொல்லியிருக்கு. அப்ப நடத்த வேண்டிய விதத்துல தாய் தான் நடத்தணும். பெண் பிள்ளைகளை தாய் நடத்தணும், பையன்களை தகப்பு நடத்துவாங்க. பெண் பிள்ளைகளுக்குரிய விஷயங்கள்லாம் யாருக்கு தான் தெரியும்? தாய்க்கு தான். தாய் தான் கரெக்டாக நடத்தணும். இன்னைக்கு தாய் பிள்ளைகளை சரியாக நடத்த தவறிட்டாங்கன்னா அதுங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறத கேட்க ஆரம்பிச்சிடும். அப்போ 1லேருந்து 7 முடிஞ்சு போச்சு முதல் பருவம். பிரமிக்கத்தக்க அதிசயத்தில் மனுஷனை ஆண்டவர் 7 பருவத்தை வைத்திருக்கிறார். எத்தனை பருவம்? 7 பருவத்தை. சினிமாக்காரன் 8 8ஆன்னு சொல்கிறான், தப்பு. எத்தனை பருவம்? 7 பருவம். அப்போ 7 வயசு வரும்போது பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு பல்லு விழும். பார்த்துருக்கீங்களா? ரெண்டாவது போனால் என்ன விழும்? பல்லு விழுந்துருச்சுன்னா அது வளர்ச்சி ஒரு படியிலேருந்து அடுத்த படிக்கு. இப்போ 7 வயசுல இருந்து பல்லு விழுந்ததுலேருந்து கணக்கு வச்சு அடுத்த 7 வருஷம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் பெரிய பிள்ளைகள் ஆயிடுவாங்க.
ரெண்டாவது பருவம். அப்போ இதுதான் என்னது, ரொம்ப கவனிக்க வேண்டிய பருவம் இந்த 14 வயசு பருவம் தான். ஏன்னா அதுக்கு என்னன்னா ஈஸ்ட்ரோஜன் புரோஸ்ட்ரோஜன் சொல்லி சுரப்பிகள் இருக்குது. அந்த சுரப்பிகள் ஆணுக்கு பெண்ணுக்கும் சுரக்கிற காலம். நல்லா கவனிங்க. அது கண்ணத்துக்கு அது விடுமா, உட்கார உட்கார, அது வேண்டாம், உட்கார, அடிச்சிட்டு போகுது. அப்போ அந்த ஹார்மோன்ஸ்கள் வந்து என்ன செய்யணும்னா நம்முடைய உடலை புதுப்பிக்கிற வேலையை செய்யும் பொழுது உணர்ச்சிகளுடைய உச்சக்கட்டத்துக்கு போய் போய் வரும். மனசும் உணர்ச்சியும் போய் போய் வரும்பொழுது அதை கரெக்டாக பக்குவமாக இது என்ன ஏது எப்படி இருக்கணும் அப்படின்னு பைபிள் வசனத்தை சொல்லி பிள்ளைகளை வளர்க்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டாவது கட்டம், ரெண்டாவது 7 ஆண்டுகள் ரொம்ப வசனத்தை நடைமுறைப்படுத்த அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ 14 வயசுக்கு வந்துருச்சுன்னா அப்போ அது 10வது படிக்கல. அப்போல்லாம் பிள்ளைங்க என்ன அது பெரிய பிள்ளைகளாகும். இப்போல்லாம் எப்போ எப்போ முன்னாடியே வந்துடுதெல்லாம். காரணம் என்ன தெரியுமா? சிக்கன் சாப்பிட்றது, பரோட்டா சாப்பிட்றது, முட்டை ஆம்லேட் சாப்பிட்றது, பப்ஸு சாப்பிட்றது. இது சாப்பிட்டோம்னா சீக்கிரம் ஹார்மோன்ஸ்லாம் ஸ்பீடாக வளரும் பாருங்கள். ஏன்னா 56 நாளில் கோழி என்ன செய்யுது, ஊசி போட்டு விட்றாங்க, புஷ்ஷுன்னு 3 கிலோ வந்துடுது. இவ்வளோ பெரிய குஞ்சு தான், ஊசி போட்ட உடனே 56 நாளில் வந்துடுது. ஆமாம், நாட்டுக்கோழி 6 மாதம் கழிச்சு தான் அந்த இடம் வரும். 6 மாதம் ஆகும். அது நடக்கும், பறக்கும், குப்பையில் போய் என்ன சீச்சு என்ன செய்யும், தீனியெல்லாம் எடுத்து சாப்பிடும். அது அவ்வளோ வேகமாக வளராது. அப்போ வேகமான வளர்ச்சி கொடுக்குற ஸ்டீராய்டு என்கிறதான இன்ஜெக்ஷன் கோழிக்கு போடப்படுது. அந்த ஸ்டீராய்டு தான் என்ன செய்யுது, உப்ப வைக்குது. அந்த கோழிக்குள்ள இருக்கிற ஸ்டீராய்டு நம்ம வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா நம்மளையும் உப்ப பண்ணிடும், பெருசாயிடும் உடம்பு. அப்போ இந்த உணவு பழக்கத்தெல்லாம் வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கு மாற்றி ஆரோக்கியமான உணவை கொடுக்கணும். அப்போ தான் வளர்ச்சி கரெக்டாக வரும். கரெக்டாக சினை முட்டைகள் வளரும், கர்ப்பப்பை சரியான வளர்ச்சி இருக்கும், சரியான சுழற்சி இருக்கும், சரியான நாளில் இருக்கும், சரியான அளவில் இருக்கும். இதை வந்து கவனம் செலுத்தணும் தாய். எப்படி இருக்குது பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் செக் பண்ணணும், ஒவ்வொரு மாதமும் செக் பண்ணணும், கேட்கணும். அதை நீ பாட்டில் எப்படி இரு அப்படின்னு விடக்கூடாது. அடுத்த மூணாவது கட்டம் எத்தனாவது, 14லேருந்து 21. இது வந்து படித்து முடித்து திருமணத்துக்கு ஆயத்தமாகிற பருவம். அப்போ 10வது வருமா, 17 வயசில் 12வது முடிக்குமா, அப்புறம் 20 வயசில் காலேஜ் முடிக்குமா, காலேஜ் முடிச்சா எதாவது வேலைக்கு போகுமா, 21 வயசில் என்ன முடிக்கணும்னு நினைப்பாங்க. எப்படி இப்போ ஆண்டவர் படிச்சிருக்காரு பார்த்தீங்களா? அப்போ அதுக்கு என்ன செய்யணும், வேத வசனத்தை அதிகமாக சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு தாய் என்கிறவர்கள் பல்கலைக்கழகம் மாதிரி இருந்து எல்லாத்தையும் கற்றுக்கொண்டு அந்த கற்றுக்கொண்டதையெல்லாம் தன் பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்.
அப்போ திருமணத்துக்கு ஆயத்தமானோம். ஏன்னா தாய் திருமணத்துக்கு ஆயத்தமாய்த்தானே திருமணம் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த தாய்க்கு திருமணத்தில் இருக்கிற எல்லா மேடு பள்ளங்கள், வீழ்ச்சிகள், மீழ்ச்சிகள் எல்லாமே தெரியும். அதில் நிறைய நம்மக்கிட்ட குறை இருக்கும். அந்த குறை நம்ம பிள்ளைக்கு வரக்கூடாதுன்னு போதிக்கணும். நான் இப்படி இருந்தேன், நீ இப்படி இருக்கக்கூடாது, இது வந்து தவறு, அதை நான் கற்றுக்கிட்ட அனுபவத்தில் நீ அதை செய்யக்கூடாது, ஏன் நீ செஞ்சிடலாமான்னு சொல்லும் பிள்ளை. அது சொல்லும், நம்ம தப்பை ஒத்துக்கிடணும், இது தப்பு, இதுதான் சரி. அப்படி வளர்ந்து இந்த 7, 14, மூணாவது கட்டம் 21. இப்போ 21க்கு அடுத்தது என்ன?
28,
28. அப்போ என்னன்னா கல்யாணம் முடிச்சு என்ன பிறந்துடும் ஒரு வருஷத்தில்? அந்த குழந்தைய வளர்க்குறது எப்படின்னு இந்த குழந்தைய வளர்த்த மாதிரி அந்த குழந்தைய வளர்க்கணும். யாரு? அம்மாவுடைய அம்மா, அம்மாவுடைய அம்மா. இப்போ புள்ள அம்மா ஆயிடுச்சு. இப்போ அம்மாவுடைய அம்மா என்ன செய்யணும்? பேர குழந்தைய வளர்க்கணும். பேர குழந்தைய வளர்க்கும் போது தீமோத்தேயுக்கு பவுல் எழுதும்போது எழுதுறாரு, அது உன் பாட்டியில கிட்ட இருந்து அயனிக்கையாக்குள்ளும் தாயாகிய லோவிசாலுக்குள்ளும் அந்த விசுவாசம் இருந்தது, அது உனக்குள்ளும் இருக்கிறது. 3 தலைமுறைக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அப்ப அந்த விசுவாசத்தை கற்றுக் கொடுக்கணும். வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்துச்சு மேரிக்கு. மேரிக்கு வராத கஷ்டமே கிடையாது. இருக்கிறதுல அதிகமாக கஷ்டப்பட்டது யார் தான்? நம்ம மேரி அக்கா தான். அவ்வளோ கஷ்டம். நானும் வந்ததுன்னு பார்க்குறேன். கஷ்டம் போயிடுமா? போக மாட்டேங்குது. அப்போ இந்த பாடுகள் கஷ்டத்தில் வர்றதான அந்த படிப்பினைகளை பேர குழந்தைக்கு சொல்லி கொடுத்து வாழ்க்கையில் கரெக்டாக கொண்டு வரணும். நம்ம பட்ட பாடுகள் பிள்ளைகள் படக்கூடாது. அப்போ 28 வருஷத்தில் என்ன ஆகிடும்? எப்படி 2 குழந்தை வந்துடும். எங்களுக்கெல்லாம் 9 குழந்தை எங்கள் அம்மாவுக்கு, நான் 3வது. நீங்களாம் ஆச்சரியமாக பார்க்குறீங்க. Record break. எத்தனை குழந்தைங்க? ஆமாம், 4 பையன் 5 பிள்ளை. நான் 3வது. கடைசி கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவங்க எத்தனை? லாஸ்ட்டு 9, 9வது குழந்தை. அத்தனை குழந்தையும் படிக்க வைக்கிறது எவ்வளோ கஷ்டம். ஒரு ஸ்கூலே நடத்துகிற மாதிரி இருக்காது. நீ ஒன்னே போதுன்னு சொல்லக்கூடாது, ஸ்கூலே நடத்துகிற மாதிரி இருக்கும். நாங்கள் ஒரு எல்லாம் எங்கள் அப்பா அம்மா இருக்கக்குள்ள எல்லாம் ஒன்று சேர்ந்தோம். பார்த்தா மொத்தம் 32 பேர். 32 பேர் என்னது? 3 கிளாஸ் ரூம். 10 10 பேருக்கு ஒரு டீச்சர் போட்டால் அவர் பெரிய ஆசீர்வாதத்தை சம்பாரிச்சிட்டு போயிருக்காரு. ஒன்றும் இல்லை, இப்போ பார்க்குறாங்க அன்னதரைய, எப்படி இருக்கீங்க, எத்தனை குழந்தைங்க, அடுத்தது எவ்வளோ ரூபா பணம் வச்சுருந்தா கேட்குறாங்க, வண்டி வச்சுக்கிட்டு நான் கேட்குறேன், காரு, எத்தனை குழந்தைங்கன்னு கேட்குறாங்க. இப்போ முதல் சொத்தே எதுதான்? குழந்தைகள். அந்த குழந்தைகளை குறைச்சிட்டு பணத்தை அதிகமாக்கணும்னு நினைக்கிறோம். குழந்தைங்க கம்மியாக இருக்கணும், வீடு பெருசாக இருக்கணும்னு நினைக்கிறோம். வீடு பெருசாக இருந்தால் யார் வந்து வாழ போகிறது இல்லை?
அப்போ இதெல்லாமே என்னன்னா இந்த நான் மூன்றாவது நாலாவது கட்டமா, நாலாவது கட்டம் தானே, நாலாவது கட்டத்தில் அந்த பிள்ளைக்கு எப்படி வந்து படிக்க வைக்கணும், பேர குழந்தைங்களை எப்படி சொத்துக்களை வாங்கணும், எப்படி சொத்தை சேர்க்கணும், எப்படி ஊழியம் பண்ணணும், எப்படி கிறிஸ்தவ வாழ்க்கை வாழணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்துடணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ என்னாச்சு? இப்போ தாய் குழந்தைக்கு 21 வயசில் கல்யாணம் முடிச்சு இப்போ 28 வயசு யாருக்கு வந்துருச்சு? தான் மகளுக்கு 28 ஆயிடுச்சு. அப்போ குழந்தைக்கு எத்தனை வயசு இருக்கும்? 6 வயசு ஆகிடும். 6 வயசு ஆகிடுமா? 21ல் குழந்தை போச்சுன்னா 21ல் 6 வயசு ஆகிடும். 6 வயசு ஆகிடும். அப்போ அடுத்த 7 நாள் சேருங்க, எவ்வளோ வருது? 28 7 என்னாச்சு?
35.
35. 35 வயசில் அம்மாவுடைய 35 வயசில் அவங்க பொண்ணுக்கு பெரிய பிள்ளை ஆகிடுவா. எப்படி போட்டிருக்காரு பாருங்க ஆண்டவர். அப்போ இந்த சந்ததியெல்லாம் வளர்க்குறதுக்கு தான் பைபிள் இருக்குங்க. இந்த பைபிள் எந்த குடும்பத்தில் படித்து தியானிக்கிறாங்களோ அந்த குடும்பத்தெல்லாம் சந்ததி சந்ததி ஆசீர்வாதம். ஆண்டவர் சொல்கிறார்ல, 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிப்பேன்னு சொல்கிறாரு. ஆனால் ஆசீர்வாதத்துக்கு 1000 தலைமுறை சொல்கிறாரு. ஒரு நபர், இப்போ நான் இருக்கேன்னா நான் 3 தலைமுறையை பார்த்து 3 தலைமுறை ஆண்டவர்கள் நடத்தக்கூடிய பொறுப்பு என் கையில் இருக்குது. இவருக்கு இருக்குது 3 தலைமுறை நடத்தணும். பிரியாவுக்கு இருக்குது, மேரிக்கு இருக்குது, கண்ணாத்தாவுக்கு இருக்குது, சாந்தமணிக்கு இருக்குது, எனக்கு இருக்குது, பாஸ்டமாவுக்கு இருக்குது. அப்போ இதை செய்யாமல் நம்ம என்ன பண்ணுறோம்? பணத்தை சேர்க்குறோம், நகையை சேர்க்குறோம், பணத்தை சேர்க்குறோம், வேலைக்கு ஓடு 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 ஓடிக்கிட்டே இருக்கிறோம், ஒன்றுமே புரியுதில்லை. அப்போ 1 7 2 7 14, 3 7 21, 7 4 28,
4 28, 7 35, 6 42.
7 35, 6 42 ஆகல பாட்டி. 7 7 49ன்னும் பொழுது பெண்களுக்குரிய எல்லாம் அந்த மென்சஸ் சைக்கிள்லாம் நின்றுடும். 49ல் அந்த பொண்ணு என்னவா மாறிடும்? பாட்டியாக மாறும்போது அந்த அவங்களுடைய குழந்தைக்கு இன்னொரு குழந்தை பிறந்திருக்கும். எப்படி பாருங்கள், சந்ததி எப்படி போட்டிருக்க பார்த்தீங்களா? 7 7 49 முடிஞ்சது தான். அப்புறம் இவர்கள் வேதத்தை தியானித்து தன்னுடைய சந்ததிக்காக ஜெபிச்சு அவங்கள ஆசீர்வாதத்துக்கள் நடத்திட்டேன்னா 80 வயசு வரைக்கும் நோய் இல்லாமல் வாழலாம். புரியுதாம்மா பிக்சரு? நமக்காக நம்ம வாழலை, உனக்காக நீ வாழ்ற இல்லை. எந்த தாயும் எந்த தகப்பனும் தனக்காக வாழ்ந்ததே சரித்திரம் கிடையாது. பிள்ளைகளுக்காக வாழ்கிறாங்க. அந்த பிள்ளைகளை சரியான நிலைக்கு கொண்டு போய் நிறுத்திட்டோம்னா நம்ம கவலை இல்லாமல் இருக்கலாம். அதற்கு ஒரே வழி பைபிள் தான். ஒரே வழி பைபிள் தான். அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடத்துறதுக்கு என்ன பண்ணணும்? காலையில எழுந்துச்சு காலையில் வேதத்தை தியானித்து ஜெபிக்கணும்.
குடும்ப ஜெபம் காலையிலையும் பண்ணணும், நைட்டும் பண்ணணும். ஆலயத்துக்கு சரியான நேரத்துக்கு முன்னாடியே வந்துடணும், உட்காந்துடணும். பாரு, இன்னைக்கு நாங்கள் கூப்பிட்டோன்னா வந்துட்டோம்ல. ஆனால் கர்த்தர் ஒவ்வொரு வாரம் உங்களை கூப்பிட்றாருல்ல, ஒவ்வொரு வாரமும் கூப்பிட்றாருல்ல. அப்போ அந்த அழைப்புக்கு ஓடி வந்து உட்கார்ந்தோம்னா உங்கள் கண்ணீர் ஜெபத்தை பார்த்து உங்கள் சந்ததி ஆசீர்வதிப்பார். தாய் தகப்பன் வடிக்கிற கண்ணீர் வேஸ்ட்டாக போகவே போகாது, அது சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டுரும். இதுதான் இங்கே போட்டிருக்கிறது. அதில் போட்டிருக்கு பாருங்க, 139 சங்கீதத்தில், என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது.
கண்டது.
வாசிங்க, எத்தனை வசனம்?
என் கருவை உம்முடைய கண் 16
16. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருக்க.
கண்டது. என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது.
நிறைய கவனிங்க, ஒவ்வொரு வாரத்திலையும் ஒரு வளர்ச்சி போட்டிருப்பாங்க. நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா கரு வளர்ச்சி போட்டிங்கன்னா அந்த ஸ்டேஜ் ஸ்டேஜாக வரும். இப்படி சின்ன சின்ன குட்டி குட்டியாக இருந்து பெருசாக வளரும். அதெல்லாம் அவர் புக்கில் எழுதி வச்சிருக்கிறாரு. அதுதான் நமக்கு உடல்ல வளர்ந்துட்டு இருக்குது. என் கருவை உம்முடைய கண்கள் இப்போதான் ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க.
கண்டது.
ஆனால் ஸ்கேனெல்லாம் இல்லாத காலத்தில், இருக்கிற காலத்துலாம் கருவை யார் பார்த்தது?
ஏசப்பா.
ஆண்டவர் பார்க்குறாரு. அவர் பார்த்ததுனால தான் நம்ம இன்னைக்கு உலகத்தில் உயிரோடு மனுஷனாக இருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு செல்களையும் ஒவ்வொரு அவயத்தையும் உண்டாக்கின ஆண்டவர் நம்மக்கிட்ட ஒரு பொக்கிஷத்தை கையில் கொடுத்துட்டார். இப்போ இவங்களுக்கு பெரிய சொத்து என்ன தெரியுமா? 2 பிள்ளைங்க தான் சொத்து. நம்ம உடம்புல 63 லட்சம் கோடி செல்கள் இருக்கான். ஒரு செல்லுக்கு 1 ரூபா போடுங்க. அப்போ நீங்கள் யாரு?
கோடி.
லட்சங்கள்ல கோடி பார்க்குற பெரிய கோடீஸ்வரர். மேலே இருக்கிற நட்சத்திரங்களை விட நம்ம உடம்புல இருக்கிற செல்ஸ் அதிகம். மேலே இருக்கிற நட்சத்திரத்தை விட நம்ம உடம்புல இருக்க செல்ஸ் அதிகம். அப்போ இதை பொக்கிஷமாக நினச்சி பாதுகாக்கிறது இல்லை நம்ம. மனுஷனுடைய உடல் வந்து பரிசுத்தமாக ஆண்டவர் நம்ம கையில் கொடுக்குறாருல, குழந்தைய வடிவில் நம்ம கையில் கொடுக்குறாருல, அதை பரிசுத்தமாகவே காத்து அவர்கிட்ட போய் சேர்ற வரைக்கும் நோய் இல்லாமல், சாபம் இல்லாமல், பாவம் இல்லாமல் காத்து கொண்டு போய் கொடுத்துடணும். இந்த உடல் நமக்கு சொந்தமானதில் கொடுத்துருக்கிறாரு. அது திரும்ப யாருக்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்? கொண்டு போய் கொடுத்துடணும். இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினாரா சிலுவையில்? உயிர் விட்டாரா? அடக்கம் பண்ணப்பட்டாரா? உயிர் தெழுந்து என்ன பண்ணாரு? இந்த உடலோட உடலை கொண்டு போயிட்டாரு. இங்கே விட்டல, அந்த உடலை அங்கே கொண்டு நிறுத்திட்டாரு. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் அந்த வருகையில் கொண்டு இந்த உடலை நிறுத்தணும் அப்படின்னா நோய் இல்லாமல், சாபம் இல்லாமல், பாவம் இல்லாமல், கெட்ட புத்தி இல்லாமல் பரிசுத்தமாக வாழ்ந்து பரிசுத்தமாக ஆண்டவருக்கு முன்னாடி நிற்கணும். அதுக்கு ஒரே வழி பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ளணும், பரிசுத்தமான வேதத்தை தியானிக்கணும், நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்தமாய் வாழணுன்ற வைராக்கியம் வரணும். வைராக்கியமாக வாழ்ந்தோம்னா நம்மளுடைய குறை குற்றங்கள்லாம் கர்த்தர் மன்னித்து பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். இப்போ எங்கள் அப்பா அம்மாலாம் விட்டுச்ச கண்ணீரில் தான் நான் நல்லா இருக்கேன்.
நாங்கள் வடிக்கிற கண்ணீரில் தான் எங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, எல்லா பிள்ளைகளுக்கும் கண்ணீர் வடிக்கிறோம், செபிக்கிறோம். அதனால் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிச்சு வச்சிருக்கார். கடந்த 30 வருஷத்துக்கு மேலாக இந்த பகுதியில் ஒரு பெரிய ஆசீர்வாதம், மாற்றம், உயர்வு, தரித்திரத்திலிருந்து ஐஸ்வர்யத்துக்கு வந்தாச்சு, நோயிலிருந்து சுகத்துக்கு வந்தாச்சு. எவ்வளோ வசதி வாய்ப்புகள் ஆண்டவர் நம்ம மக்களுக்கெல்லாம் வாரி வழங்கிட்டு இருக்கிறாரு. காரணம், கீழ்ப்படிந்து வந்த ஒரு தேவ மனுஷனை வச்சு அவருடைய வசனத்தை கீழ்ப்படிகிறவங்க எல்லாத்துக்கும் அவர் கொடுத்துட்டு இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு அருமையான இந்த மகள் எஸ்தரை மனதார ஆசீர்வதிக்கிறோம். இந்த மகளை தொடர்ந்து கர்த்தருக்குள் நடத்துகிற பொறுப்பு ராஜேஷுக்கும் மேரி கையில் இருக்கிறது. கர்த்தரை ஆசீர்வதிக்கும்படி எல்லாரும் கை நீட்டி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல நேரத்துக்காக நன்றி ஆண்டவரே. பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்ட இந்த அருமையான மகளுக்கு ஆண்டவரே, இந்த மகள் வளர வளர தேவையான ஞானத்தை தாங்கப்பா. தன் சரீரத்தை குறித்த ஒரு ஞானத்தை தாரும், தன் ஆத்துமாவை குறித்த ஒரு ஞானத்தை தாரும். அறிவில்லாமல் என் ஜனங்கள் அழிந்து போகிறார்கள் என்று தீர்க்கதரிசி புலம்புகிறார் ஆண்டவரே. ஆனால் ஆண்டவரே, அப்படி இல்லாதபடி என்னென்ன அறிவு வேணுமோ, என்னென்ன புத்தி வேணுமோ, என்னென்ன ஞானம் வேணுமோ அதை ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து அவங்க பெற்றுக்கொள்ளட்டும். இந்த மகள் பெற்றோர்களை பார்த்து இடராதபடி ஆண்டவரே, இந்த மகள் உம்மை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைய மனதார வாழ்த்தி ஜெபிக்கிறோம். தொடர்ந்துள்ளதான ஒவ்வொரு நாட்களிலேயும் உம்முடைய கிருபை இந்த மகளோடு இருக்கட்டும். தீமைகளோ, பிசாசின் கிரியைகளோ, பொல்லாத மனிதனுடைய கண்களோ இந்த மகள் மீது வராதபடி எல்லா சாப கட்டுகளையும் உடைத்து அப்புறப்படுத்துகிறோம். வெளியேறு இயேசுவின் நாமத்தினால். இந்த மகளுக்கு தேவ தூதர்கள், விசேஷித்த தேவ தூதர்கள் இந்த நாள் முதற்கொண்டு இந்த மகளோடு தங்கியிருப்பார்களாக, உதவி செய்வார்களாக, பணிவிடை செய்வார்களாக என்று நாங்கள் இயேசுவின் மூலம் பிதாவை நோக்கி ஜெபிக்கிறோம். அப்படி செய்கிறதுக்காக உமக்கு நன்றி. ஷாலாரா கூரிமி ஷகு லாரபாதியாலாராங்கர. இந்த நாளின் ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்ப நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளை ஆசீர்வதிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதம் இந்த மகள் மீது தங்குவதாக, அது பெருகுவதாக, அது நிலைத்திருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேங்க நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரம் என்றும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you, God bless you.